Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல சாதனை பெண்கள் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாதனை பெண்கள் கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப வீடியோ கட்டுரை எழுத ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் கட்டுரையில கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ்லாம் குறிப்பு சட்டகம்னு போட்டு நம்ம ஃபர்ஸ்ட்லயே கொடுத்துடணும், ஒன் டூ த்ரீ போட்டு. ஸோ அதுதான் நம்ம குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். இந்த குறிப்பு சட்டகத்துக்கு எக்ஸாம்லயும் சரி, நீங்க காம்படிஷனுக்கு எழுதும் போதும் சரி, மறக்காம ரைட் பண்ணுங்க. உங்களுக்கு இதுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு, ஓகேங்களா? குறிப்பு சட்டகம். முன்னுரை. பல்துறைகளிலும் பெண்களின் சாதனைகள். கல்பனா சாவ்லா, வீரமங்கை வேலு நாச்சியார், சந்திரிமா சஹா. முடிவுரை. முன்னுரை. இன்றைய நவீன உலகில் பெண்கள் சாதனை படைக்காத துறைகளே இல்லை எனும் அளவிற்கு எல்லா துறைகளிலும் சாதனை படைத்து வருகின்றனர். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் சாதனையும் போற்றப்படுகிறது. பெண்களின் சாதனை மண்ணுலகம் மட்டுமன்றி விண்ணுலகம் வரை பரந்துள்ளது. உலகளாவிய ரீதியில் பல்வேறு பெண்கள் சாதனை பெண்களாக திகழ்கின்றனர். அவர்கள் அனைவரும் போற்றுதற்கு உரியவர். பெண்ணடிமை எனும் விலங்கை உடைத்து எறிந்து இன்றைய நாகரிக உலகில் பெண்கள் பல சாதனைகளை படைத்து வருகின்றமை பெருமைக்குரியதாகும். இத்தகைய சாதனை பெண்கள் பற்றி இக்கட்டுரையில் காண்போம்.
பல்துறைகளிலும் பெண்களின் சாதனைகள். காவல்துறை, சட்டத்துறை, அரசியல், தகவல் தொடர்புத்துறை, மருத்துவத்துறை, போக்குவரத்து துறை, அரசியல் துறை உள்பட அனைத்து துறைகளிலும் இன்று பெண்கள் பெரிய பதவிகளை வகித்து திறம்பட செயல்படுகின்றனர். போக்குவரத்து துறையிலும் பெண் ஓட்டுநர்கள் வந்துவிட்டனர். வேளாண்மை துறையிலும் பெண்கள் பங்களிப்பு உள்ளது சிறப்புக்குரியதாகும். குடும்ப பெண்கள் தங்கள் வீட்டு கடமைகளை முடித்துவிட்டு பகுதி நேர வேலைக்கு சென்று கணவரின் கஷ்டத்தில் பங்கெடுக்கின்றனர். விளையாட்டுத் துறைகளிலும் பெண்கள் பங்கேற்று இந்தியாவிற்கு பதக்கங்களை பெற்று தந்துள்ளார்கள். கல்பனா சாவ்லா. ஆண்களுக்கு நிகராக பெண்களாலும் சாதித்து காட்ட முடியும் என்பதற்கு சான்றாக ஏராளமான பெண்களை கூற முடியும். இத்தகைய பெண்களில் ஒருவர்தான் உலகமே வியந்து போற்றிடும் விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லா ஆவார். விண்வெளி பயணம் மேற்கொண்ட முதல் இந்திய பெண் என்ற பெருமை இவரையே சாரும். இவர் மரித்தாலும் இவர் மரித்தாலும் இளைய சமுதாயத்தின் இதயங்களில் விண்வெளி கனவை விதைத்து போயிருக்கிறார் வீரமங்கை வேலு நாச்சியார். தமிழ்நாட்டில் பிறந்த பெண்கள் நாடாளவும் முடியும் என முதன் முதலில் தனது வீரத்தின் மூலம் நிரூபித்து காட்டிய பெருமைக்குரியவர் வேலு நாச்சியார். இவரே இந்தியாவில் முதல் வீரமங்கையாவார். வாள்வீச்சு, அம்பு விடுதல், ஈட்டி எறிதல், குதிரையேற்றம்.
யானையேற்றம் என்று எல்லா போர்க்கலைகளையும் கற்று தேர்ந்தவராவார். தனது மண்ணை பறிக்க முயன்றவர்களை வீழ்த்தி வீரமங்கையாக திகழ்ந்தவர். அவருடைய ஆட்சி காலம் வீரத்தின் காலமாக இருந்தது என்றால் அது மிகையல்ல. சத்ரிமா சஹா இந்திய தேசிய அறிவியல் அகாடமியின் முதல் பெண் தலைவர் ஆவார். இவர் செல் உயிரியலில் நிபுணத்துவம் பெற்றவர். காலா அசார் தாக்கக்கூடிய லஷ்மேனியா என்னும் தொற்று நோய் குறித்து தீவிரமாக ஆய்வு மேற்கொண்டுள்ளார். எண்பதுக்கும் அதிகமான ஆய்வுக் கட்டுரைகள் எழுதியுள்ளார். சத்திரமா சஹா இஸ்ரோ, ஐஎன்எஸ்ஏ போன்ற நிறுவனங்களில் உயர் பதவி வகித்து புதிய திட்டங்களை செயல்படுத்தி பல சாதனைகளை செய்துள்ளார். முடிவுரை. பெண்கள் அனைத்து துறைகளிலும் கால் பதித்து வருகின்றனர். பெண்கள் தங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். சிறப்பான அறிவாற்றல் இருக்குமானால் சாதனை படைக்க எல்லைகளே கிடையாது. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.